இந்தியாவின் அதிநவீன வான் பாதுகாப்பு கவசமான ஆகாஷ் தீர் அமெரிக்கா, சீனா உள்ளிட்ட நாடுகளை அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நடைபெற்றது. இந்த போரில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சீனாவும் துருக்கியும் நேரடியாக களம் இறங்கின. துருக்கியின் சார்பில் அதிநவீன பைக்கார் ஈகா த்ரீ ரக ட்ரோன்கள் பாகிஸ்தானுக்கு வழங்கப்பட்டன. லடாக், காஷ்மீர், பஞ்சாப், குஜராத், ராஜஸ்தான் எல்லைப் பகுதிகளில் நூற்றுக்கணக்கான துருக்கி ட்ரோன்கள் அலையலையாக வந்து தாக்குதல் நடத்த முயற்சி செய்தன. ஒரே நேரத்தில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் வானில் பறந்தன. அனைத்து ட்ரோன்களையும் இந்திய ராணுவம் நடுவானிலேயே சுட்டு வீழ்த்தியது. இதேபோல சீனாவின் சார்பில் அதிநவீன P L fifteen L R ரக ஏவுகணைகள் பாகிஸ்தானுக்கு வழங்கப்பட்டன. இந்திய விமானப்படை தளங்களை குறிவைத்து சீன ஏவுகணைகள் அடுத்தடுத்து வீசப்பட்டன. இந்த ஏவுகணைகளையும் இந்திய ராணுவம் நடுவானில் வெற்றிகரமாக இடைமறித்து அழித்தது. மேலும் அமெரிக்காவின் எஃப் சிக்ஸ்டீனையும் போட்டுத் தள்ளியது இந்தியா. ஆகாஷ் தீர் என்ற வான் பாதுகாப்பு கவசம் எதிரி நாடுகளின் அனைத்து ட்ரோன்கள், ஏவுகணைகளையும் நடுவானில் துவம்சம் செய்தது. இது அமெரிக்கா, சீனா, ரஷ்யா, துருக்கி உள்ளிட்ட நாடுகளை அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கிறது. மத்திய அரசின் பாதுகாப்பு ஆராய்ச்சி வளர்ச்சி அமைப்பு மற்றும் பொதுத்துறை நிறுவனமான பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் இணைந்து செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் ஆகாஷ் தீர் வான் பாதுகாப்பு கவசத்தை உருவாக்கியுள்ளன. இந்தியாவின் ஆகாஷ் தீர் வான் பாதுகாப்பு கவசத்திற்கு இணையான தொழில்நுட்பம் அமெரிக்கா, சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளிடம் கூட இல்லை. இது அந்த நாடுகளை மிரள வைத்திருக்கிறது. சீனாவின் அதிநவீன ஹெச் கியூ நைன் என்ற வான் பாதுகாப்பு கவசத்தை பாகிஸ்தான் பயன்படுத்தி வருகிறது. ஆனால் இந்த பாதுகாப்பு கவசத்தால் இந்திய ட்ரோன்கள், ஏவுகணைகளை கண்டறிய முடியவில்லை, இடைமறித்து அழிக்கவும் முடியவில்லை. பாகிஸ்தானின் ஒன்பது தீவிரவாத முகாம்கள் மற்றும் பதினோரு விமானப்படை தளங்களை இந்திய ஏவுகணைகள், ட்ரோன்கள் மிக துல்லியமாக தாக்கி அழித்தன. மேலும் பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத், ராணுவ தலைமையகம் ராவல்பிண்டியில் இந்திய ட்ரோன்கள் சுதந்திரமாக சுற்றித் திரிந்தன. இதற்கும் இந்தியாவின் ஆகாஷ் தீர் வான் பாதுகாப்பு கவசம்தான் காரணம். இது நூறு சதவீதம் உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்டது. தற்போது ஆகாஷ் தீருக்கு இணையான தொழில்நுட்பத்தை உருவாக்க அமெரிக்கா, சீனா உள்ளிட்ட நாடுகள் தீவிரம் காட்டி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது ஒரு புறம் என்றால் நடப்பு நிதியாண்டில் ஆறு புள்ளி மூன்று சதவீதம் வளர்ச்சி விகிதத்துடன் இந்த ஆண்டு உலகில் வேகமாக வளரும் முக்கிய பொருளாதார நாடாக இந்தியா இருக்கும் என்று ஐநா தெரிவித்துள்ளது. அடுத்த ஆண்டு இந்தியாவின் பொருளாதாரம் ஆறு புள்ளி நான்கு சதவீதமாக வளர்ச்சியடையும். சீனா, அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தை விட இந்திய பொருளாதாரம் வளர்ச்சியடையும். நடப்பு நிதியாண்டில் ஆறு புள்ளி மூன்று சதவீதம் வளர்ச்சி விகிதத்துடன் இந்த ஆண்டு உலகில் வேகமாக வளரும் முக்கிய பொருளாதார நாடாக இந்தியா இருக்கும். உலக அளவில் நிலைமை மிகவும் மோசமாக உள்ளது.
உலக அளவில் அரசியல் நிச்சயமற்ற தன்மை, வர்த்தக பதற்றங்கள் அதிகரித்து வருவதால் உலக பொருளாதாரம் ஒரு ஆபத்தான கட்டத்தில் உள்ளது. மற்ற பெரிய பொருளாதாரங்களுடன் ஒப்பிடும்போது இந்தியாவின் பொருளாதாரம் வளர்ச்சியடைந்து வருகிறது. சீனா நான்கு புள்ளி ஆறு சதவீதமும், அமெரிக்கா ஒன்று புள்ளி ஆறு சதவீதமும், ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு சதவீதமும், ஜப்பான் வெறும் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு சதவீதமும் மட்டுமே வளர்ச்சியடையும். இதையெல்லாம் பார்த்துத்தான் ட்ரம்ப் வயிறு எரிந்து இந்தியாவில் ஐபோன் தயாரிக்க கூடாது என வெளிப்படையாக பேசியிருக்கிறார். உலக வல்லரசுக்கே பயத்தை காட்டியிருக்கிறது மோடி தலைமையிலான இந்தியா.